ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஒரு 2 days vlog, ஷார்ட்டான ஒரு vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு கூட உங்களுக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஃப்ரீ டைமில் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இது என்றைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த கிளிக்ஸ் தான் உங்களுக்கு இன்றைக்கி vlog-ஆக போடுறேன். ஸோ அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாகவே நான்வெஜ் வைக்கிறது ரொம்ப ஈஸி. ஸோ இந்த துண்டு கருவாடு கொஞ்சம் இருந்தது, அதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய், அப்புறம் மிளகு, பூண்டு, சின்ன வெங்காயம், சில்லி பவுடர், மஞ்சள் தூள், கொத்தமல்லி பொடி, ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக சுக்கு இதெல்லாம் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு மசாலா ரெடி பண்ணிட்டேன். அண்ட் அந்த பக்கம் சாப்பாடும் இது பண்ணிகிட்ருக்கு. கருவாட்டு குழம்புக்கு புளியுமே ஊற போட்டுட்டேன். வழக்கம் போல் தாளிதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலாவை போட்டு அது நல்லா கொதிஞ்ச உடனே கொஞ்சமாக உப்பும் போட்டுட்டு கருவாடு தூக்கி போட்டோன்னா சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் ப்ளைனாக தான் ஆட் பண்ணேன். ஸோ நான்வெஜ்லாம் டக்குன்னு சமைச்சிடலாம் பார்த்தீங்களா. ஸோ புளிக்கரைச்சலையுமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கருவாடு தூக்கி போட்டு கொதிக்க வச்சிட்டேன். நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கருவாட்டு குழம்பு வச்சுட்டு அப்புறம் காலையிலக்கு உளுந்து கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணினேன். ஸோ சாப்பாடு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருந்தேன். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்துக்கு வந்து 2-3 டைம் கழுவிக்கோங்க. ஏன்னா அதில் நிறைய கல் அப்புறம் மண் தூசெல்லாம் இருக்கும். அதே மாதிரி புளியும் சில பேர் மசாலா கூட சேர்த்து அரைச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் கழுவி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் முடியெலாம் கிடந்துச்சு நான் ரீசெண்டாக பார்க்கும்போது. ஸோ ஏன்னா நானுமே அரைச்சி ஊற்றிட்டு தான் இருந்தேன். ஸோ அதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க, இதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அண்டு உளுந்து கஞ்சிக்கு வந்து உளுந்து அப்புறம் ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மிளகும் போட்டுக்கிட்டேன், பூண்டும் உடச்சி ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சம் ஜீரகம் இதையுமே போட்டுட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு வெந்தயமும் போட்டுக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா வந்து மசிச்சு எடுத்தோன்னா சூப்பரான உளுந்து கஞ்சி ரெடி. காலையில் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியாக நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ ஸ்பெஷலி உமன்ஸ் அப்படின்னு சொல்கிறத விட போத் அப்படின்ட்டு சொல்லலாம். ரெண்டு பேருமே, அதாவது மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ அன்றைக்கி காலையிலைக்கு மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தேன். அது கூடவே கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை துவையல் கூட வச்சுக்கலாம், இல்லை ப்ளைனாக கூட வச்சுட்டு ஏதாவது நம்ம பொரியலோ இல்லைன்னா வந்து வடகம் அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி எதெல்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றது, அதாவது இந்த உளுந்த கஞ்சி எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றி நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அதுவும் ஒரு பக்கம் வெந்துருச்சு. அண்ட் அது சைட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு கருவாட்டு குழம்புமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ அன்னைக்கு வந்துட்டு நான் வந்து வெங்காய தண்ணி தான் நானும் என் ஹஸ்பண்ட் 2 பேருமே எடுத்துருந்தோம். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை ஒரு 2 கைப்பிடி அளவு எடுத்துட்டு அதை நல்லா ப்ளைனாக அரைச்சிட்டு ரொம்ப வடிகட்டாமல் கொஞ்சம் நல்லா மீடியமாக வடிகட்டி எடுத்துட்டு அதில் ஃப்ளேவர் கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னா மைல்டாக நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிவிட்டு எம்டி ஸ்டொமக்கில் அதை குடித்தேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பீரியட்ஸ் டே ஃபஸ்ட்டு டே அப்போ நம்ம எடுத்துக்கும் போது நல்லாவே வயிற்றில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாத ஃபர்ட்ஸு, அடைப்பு இந்த மாதிரி இருந்தாலும் ரெடியூஸ் ஆகும். அது போக நம்மளோட உடம்புக்கும் அது ரொம்ப வந்து ஹெல்த்தியும் கூட, போத் மென் அண்ட் விமனுக்கு. ஸோ தாராளமாக எடுத்துக்கோங்க. அன்றைக்கி டீ அந்த மாதிரி எதுவுமே குடிக்கல, இந்த ஜூஸ் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இது ரொம்ப ஒமட்டுற மாதிரியோ அவாய்ட் பண்ணுற மாதிரியோ அன்கம்ஃபர்டபுளாவோ அந்த மாதிரிலாம் இல்லை. அதே மாதிரி காரமாகவும் இல்லை. சும்மா நம்ம இந்த இது இருக்கு இல்லையா, தடியங்காய் ஜூஸ் எடுப்போம்ல அந்த மாதிரி தான், அந்த சுரைக்காய் ஜூஸ் எடுப்போம்ல அந்த மாதிரி இருந்தது. லைட்டாக வெங்காயம் ஸ்மெல் வந்தது. ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம், அது கூட நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். இது எதுவுமே வந்துட்டு டாக்டர் சொன்னதோ அப்படியெல்லாம் கிடையாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஒப்பீனியன் நான் பண்ணுறேன். விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க. ஸோ அன்னைக்குமே அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு தான் கிளிக்ஸ் எடுத்தேன். நெக்ஸ்ட் டே வந்து idiyappam பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பச்சரிசியும் அப்புறம் வந்து முளைக்கட்டி சாப்பிட்லாம், அப்புறம் கொஞ்சம் வந்து பச்சையாகவே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒயிட் சனாவும் ஊற வச்சுருந்தேன். ஊரெல்லாம் வச்சுட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு பார்க்கும்போது இந்த பூச்சி, சொடக்கு பூச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது செத்துருச்சு அப்படின்னு பார்த்தா திடீர்னு வந்து ஒரு மாதிரி இதுவாச்சு. அப்புறம் பயந்துட்டேன். அதுக்கப்புறம் இதை அந்த பூச்சி தான் நான் ஐடென்டிஃபை பண்ணினேன். பின்னாடி இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம்னு வைங்களேன், அது தலையை வச்சு கீழே அடிக்கும், டக்கு டக்கு டக்குன்னு சவுண்டு ஒரு தீப்பெட்டிக்குள்ளே போட்டுலாம் விளையாண்டுருப்போம். நீங்கள் இதை பார்த்துருக்கீங்களா, விளையாண்டுருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது அப்படியே நெக்ஸ்ட் டே வெயில் நல்லா அடிக்குது, அதே சமயம் மழையும் பெய்யுது. அப்படி தான் அந்த டே வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு பக்கம் நல்லா மழை பெய்கிற மாதிரி கூறாப்பாக இருந்தது, இந்த பக்கம் வந்து வெயில். ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஒரு அண்ணா வந்து மெயின் ரோட்டில் இருந்துட்டு இந்த கோட்டை தாண்டி நானும் வரமாட்டேன் நீயும் வராத அப்படின்ற மாதிரி மழை போயிட்டு இருந்துச்சு. அதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. சரி ஓகே, இந்த அரைச்சி ஊற்றின சாம்பார் யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க? இது வந்து நம்ம ஆப்பம், idiyappam, சப்பாத்தி, பூரி, தோசை எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிள் தான். பருப்பு வந்து நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவங்கக்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அதை வந்து ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு இந்த மாதிரி அதையும் தாளிதம் பண்ணி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு மசாலா வந்து அரைச்சி ஊற்றுவோம். என்னென்னா தேங்காய், அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் சோம்பு, கொத்தமல்லி பொடியாக சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இது போட்டுட்டு மஞ்சள் பொடி இதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த காய் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்ச உடனே தேவைன்னா புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் தக்காளி பழமே 3 சேர்த்துட்டேன், அதனால் அந்த புளிப்பே போதும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த பருப்பையும் சேர்த்துக்கோங்க. பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தலையோ கருவேப்பிலையோ தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரின்னு சொல்லிட்டு இடியாப்பமும் ட்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் வந்து அரிசி ஊற வச்சு செய்கிறேன். மாவில் வந்து நான் முன்னாடியே ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கிட்டேன். எல்லாம் யூடியூப் பார்த்து தான், முந்தின நாள் நைட்டே யூடியூப் பார்த்துப்பேன், அதுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிப்பேன். இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது அதோட கன்சிஸ்டன்சி எல்லாமே. எனக்கு இந்த ஒரு பேட் ஹேபிட் இருக்குது, எவ்வளோதான் லேட் ஆனாலும் அந்த மாதிரி எதையாவது குக்கிங் பண்ணிகிட்ருக்கேன்னு வைங்களேன், அது கூட உடனே உட்காந்து விளாட ஆரம்பிச்சிடும். அப்படி தான் அன்றைக்கி இந்த மாவு எடுத்து விட்டு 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 வீடியோ எடுக்கிறன்ற பேரில் விளாண்டுட்டே இருந்தேன். ஆனால் குயிக்காக முடிச்சிருவேன்னு வைங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து அன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸி ஜாருமே கொஞ்சம் கழுவிட்டு அதை நல்லா குக் பண்ணிக்கிட்டேன். ஸோ குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா திக்கானோடனே உப்புமே போட்டுக்கிட்டு தான் அரைச்சேன். ஸோ நல்லா வந்து திக்காயிட்டு, ஸோ சூப்பராக திக்கான உடனேவும் அதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு கையில் எண்ணெயெல்லாம் இது பண்ணிக்கிட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி புளிவோமோ அந்த மாதிரி புளிஞ்சிக்கிட்டேன். சூப்பராக வந்திருந்தது. நான் கூட ஏதோ சொதப்பிருமோ அப்படின்னு நினச்சேன். என்ன ஒன்றே ஒன்றுனா எனக்கு புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நான் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு டம்ளர் தான் போட்டிருந்தேன். இவ்வளோ கிடச்சிருந்தது எனக்கு. நீங்கள் எப்படி பண்ணுவீங்களா, எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. மாவு இல்லாமல் அரிசி வச்சு பண்ணலாமான்னு யூடியூப்பில் போட்டேன், வந்திருந்தது. அதையுமே அதே மாதிரி எனக்கு வந்திருந்தது. ஆனால் புளியறதுக்கு கஷ்டமாக இருந்தது. எண்ணெயுமே சுற்றிலும் இது பண்ணியிருந்தேன், என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல. ஸோ இட்லி இதில் தான் வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அதையுமே குக் பண்ணி எடுத்துட்டேன். இது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காண்ட்ருந்தேன். அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்தது. நம்ம தனியாக இருந்தாலும் இந்த இயற்கை கூட பேசுகிறது, மரம் செடி கொடி பறவைகள் கூட பேசுகிறது, அதுவும் ஒரு ரிலாக்ஸேஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணி போட்டுட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்து குழம்பு கூட வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த குழம்பு கூட வச்சு கொடுத்துருந்தேன். சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து idiyappam ஒன்று தேங்காய் பால் இல்லை தேங்காய் துருவல் கூட வச்சு சாப்பிட்ணும், இல்லை அப்படின்னா ஏதாவது ஸ்வீட்டு நாட்டு சக்கரை வச்சு அன்றைக்கி சாப்பிட்ருந்தேன். அப்படியே தான் வந்து இதுவாச்சு. அதுக்கப்புறம் இது அப்படியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே உள்ள இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பட்டி மிட்டாய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி, 1/4 டம்ளர் வந்து உளுந்து, ஸோ அதை சேர்த்து நல்லா அதே மாதிரி இடியாப்பத்துக்கு அரைச்சோம்ல அதை மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கவரில், இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற கவர், நீங்கள் இந்த பால் பாக்கெட் கவர் இருக்குல்ல அந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற கவரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து இது செய்வோம். எப்படி அதாவது கருப்பட்டி மிட்டாய் இருக்குல்ல அதுதான். ஸோ நீங்கள் கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சக்கரை, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு உடச்சி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அந்த கொதிக்க வச்சு எடுத்ததில் கண்டிப்பாக வந்து சூடு இருக்கணும். தண்ணி ரொம்பலாம் சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4-5 ரவுண்டு இருக்கிற மாதிரி செஞ்சேன். ஸோ அது கொதிக்கிற கேப்பில் கொஞ்சம் பசிச்சது. முந்தின நாளே அந்த ஒயிட் சன்னா வந்து கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டேன். மீதி நெக்ஸ்ட் டே இருக்கட்டும்னு சொல்லிட்டு முளைக்க வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி அது முளைச்சிருந்தது, அதையுமே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டைம் எல்லாம் முடியும். ஏன்னா வீடியோவும் எடுத்துகிட்டே இது பண்ணிகிட்ருக்கோமா, அதனால். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தண்ணியுமே வந்து ஓரளவு ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இதை எப்படி புளியலான்ட்டு புளியறதுக்குள்ளே பார்த்தா இந்த சுச்சுவேஷன் எனக்கு எப்பயுமே வரும். என்னென்னு அதில் எழுதியிருக்கேன் பார்த்துக்கோங்க. நம்ம அவசர அவசரமாக சமையல் பண்ணுவோம், அந்த கேப்லேயே நம்ம வந்து வீடியோ எடுக்கணும்னு எடுப்போம். அப்போ தான் யாராவது வருவாங்க, யாராவது பார்த்துருவாங்களோன்ட்டு எடுத்து வச்சுறது. ஸோ அதை புளியறதை எடுக்க முடியலை. அப்படியே வந்து அவங்க பார்த்து இது பண்ணியிருந்தாங்க, அப்படியே எப்படியோ புழிஞ்சு விட்டுட்டேன். எப்படியோ வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு மேனேஜ் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ கரெக்டான ஷேப் வருதோ இல்லையோ, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலுங்க, பக்காவாக இருந்தது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் ஆப்பையை வச்சு அந்த மாதிரி எடுக்காதீங்க, உடஞ்சிரும். இந்த மாதிரி குச்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ரவுண்டாக போட்டுட்டு இந்த தண்ணி சூடாகவே இருக்கணும். அந்த பாகு இல்லை, அந்த கருப்பட்டி தண்ணி அதில் போட்டுட்டு நீங்கள் பெரட்டி எடுத்தீங்கன்னா இதுவும் சூடாக இருக்கா, அதில் போடும்போது நல்லா வந்து உறிஞ்சிரும். எப்படி இது பண்ணணுன்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து ஓட்டை வந்து கொஞ்சம் குழப்பமாயிட்டு ஃபஸ்ட் டைம் சூப்பராக இருந்தது. ஆனால் டேஸ்ட் எனக்கு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஒரு ஓட்டையாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு புளியிற மாதிரி இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு முன்னாடியும் பின்னாடியும் நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பாகில் போட்டு முக்கி முக்கி எடுத்துக்கோங்க. பாகுலேயே ஊற வேண்டாம். இங்கே பாருங்கள், அது புளியறதுக்குள்ளே இது சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்துடும். இதை அப்படியே பெரட்டி போடுங்க. சூடாக இருக்கவும் கப்புன்னு உறிஞ்சிரும் அந்த தண்ணி எல்லாமே. அதுக்கப்புறம் எடுத்து வேறு பவுலில் வச்சுருங்க. அதுலேயே ஊறுனா மொது மொதுன்னு ஆயிரும் ஒரு மாதிரி. இது வந்து கிறிஸ்பியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு 5 பீசஸ் கிட்டே ரெடி பண்ணேன். அப்புறம் நம்ம மீன் குழம்பு வச்சுருந்தோம் நம்ம ஸ்டைலில். அதுக்கப்புறம் இந்த சூப்பராக வந்திருந்தது. இதையுமே சாப்பிட்டுட்டு அப்படியே தான் இந்த டே வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எடிட்டிங் ஒர்க் அப்படியே போயிட்டு இருந்தது எனக்கு. ஸோ இந்த vlog இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். Thank you so much.